இந்த போலீஸ் காவலுக்கு எடுக்கும் பொழுதே அவங்களுக்கு பயம் வந்துச்சு. பல்வேறு ரவுடி படைகள் கூட்டணி அமைச்சு தான் அவரை வந்து தீர்த்து கட்டிருக்காங்க. குற்றம் ஒன்றுதான், செய்யப்பட்ட குற்றம் கொலை குற்றம். ஆனா இதில் ஈடுபட்டவங்க நிறைய பேர். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 கோடி ரூபாய் வியாபாரம். இது எங்க நோக்கி போகுது, இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக சேகரிச்சிட்டு இருக்காங்க. Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த வார குற்றவியல் தொகுப்பில் மீண்டும் கொடூர கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அதனுடைய விசாரணையின் போக்கு எப்படி இருக்கிறது, இது குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு வந்து வந்து மிக விரிவடைந்து போய்கிட்டே இருக்கு. அது வந்து ஒரு நபரை கொலை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் 16 பேரை கைது பண்ணிட்டாங்க. 16 பேர் கைது பண்ணியிருக்காங்க. 16 பேரை கைது பண்ணி அதில் ஒருத்தர் வந்து திருவேங்கடம்ன்றவரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. மற்ற 15 பேரும் இருக்கிறாங்க. அதில் சில பேரில் போலீஸ் காவல் எடுத்து விசாரிக்கிறாங்க. இந்த போலீஸ் காவலுக்கு எடுக்கும் பொழுதே அவங்களுக்கு பயம் வந்துடுச்சு. திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ண மாதிரி எங்களையும் பண்ணிடுவாங்க, அதனால எங்களை வந்து காவல்துறைக்கு வந்து வந்து உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? அந்த போலீஸ் விசாரணைக்கு போகிறவங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றமும் என்ன பண்ணிருக்குன்னா, நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த எப்படி கூட்டுட்டு போறீங்களோ அதே மாதிரி ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு ஒரு பாண்டு பேப்பரில் எழுதி கையெழுத்து வாங்கி அப்புறம் தான் வந்து அவங்கள ஒப்படைச்சிருக்காங்க போலீஸ் விசாரணையில். இப்போ போலீஸ் விசாரணையில் பார்த்தீங்கன்னா பல தகவல்கள் வந்துட்டே இருக்கு. அவங்க சொல்கிற தகவல் வச்சு தான் விசாரணை லீட் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க காவல்துறை வந்து. காவல்துறை ஆணையர் அருண் வந்து என்ன பண்றாருன்னா முழு மூச்சா இதில் வந்து இறங்கி குற்றவாளியை வந்து பிடிக்கிறதுக்கும், குற்றம் எங்கே ஆரம்பிச்சது, அதுக்கான பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு, இது வரைக்கும் படு வேகத்தில் அதை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி போய்கிட்டு இருக்காரு. அதனால அதிகாரிகள் பல படைகள் அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வராங்க. இப்போ வந்து என்னன்னா ஒரு முக்கியமான கட்டத்தை நெருங்கியிருக்கு இந்த விசாரணை.
நம்ம கடந்த பதிவுல பார்த்தோம், ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொலை பண்றதுக்கு வந்து ஒரு கூட்டணி அமைச்சு பல்வேறு ரவுடி படைகள் கூட்டணி அமைச்சு தான் அவரை வந்து தீர்த்து கட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கடந்த பதிவுல நம்ம பதிவு செய்தோம். இப்போ இந்த விசாரணையிலே வந்து அதான் வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் பண்ண மாதிரி விசாரணையுடைய போக்கே அப்படிதான் இருக்கு. வந்து எப்படின்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து மேல வந்து ஒரு புகார் கூறப்பட்டது. அந்த எந்த கொலை வழக்கு தொடர்புடையவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி என்னது ஆற்காடு சுரேஷ் இருக்காருல்ல, அதுக்கு நாங்கள் பழி வாங்க தான் நாங்கள் அவரை கொலை பண்ணோம்னு சொல்லி அவங்களுடைய தரப்புல உள்ளவங்க வாக்குமூலம் கொடுத்ததா வந்து போலீஸ் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த ஆற்காடு சுரேஷுடைய கொலை வழக்குக்கு பழி வாங்க துடிச்சாங்கல்ல, இவங்க கூட சில ரவுடிகள்லாம் சேர்றாங்க. அப்ப இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க எப்படி வந்து ஆம்ஸ்ட்ராங்க பழி வாங்குறதுன்னு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் மேற்கொண்டு A+ rowdy, அதாவது கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க, எங்கேயோ இருப்பாங்க, நேபாளத்துல இருப்பாங்க, வெளிநாட்டுல இருப்பாங்க, அங்கேருந்து உத்தரவு போடுவாங்க இவங்களுக்கு, இங்க உத்தரவுல வந்து செயல்படுத்தப்படும். அந்த மாதிரி A+ ரவுடியுடைய சம்பவமும் இதுல வந்திருக்குது, விசாரணையில தெரிய வந்திருக்குது. இப்போ வந்து அந்த அடிப்படையில தான் இப்போ வந்து சம்பவம் செந்தில் அவர் பேரு, அவர் சம்பவம் பண்றவர், அவர் சம்பவ செந்தில்னு சொல்றாங்க, அந்த பேர் மருவி. ஆனா அவர் சம்பவம் பண்றவர். இவருடைய பூர்வீகம் வந்து இவருக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து இங்க சென்னைக்கு வந்து என்ன பண்றாருன்னா, அவரு இங்க சட்டம் பயின்றாரு. சட்டம் பயின்று வந்து வழக்கறிஞராகவும் பணியாற்றாரு. வழக்கறிஞராக இருக்காரு. வழக்கறிஞராக இருக்கிறவர் எப்படி பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு குற்றவாளி, குற்ற ரவுடிகள் இருப்பாங்களா, அவங்கள அப்புறம் வந்து போய் அவங்கள எல்லாம் எடுப்பா, ஜாமீன் எடுப்பாருன்னு சொல்லப்படுது. அதாவது கல்வெட்டு ரவி அப்படின்றவருக்கு முதல்ல வந்து ஒரு வாதாடி இருக்காரு. தொடர்ந்து அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ரவுடிகளுக்காக வந்து வாதாடி ஒரு வழக்கறிஞரா, குற்றவியல் வழக்கறிஞராக திகழ்ந்தவர் திருப்பி அவரே வந்து அதுக்குள்ள ஒரு ரவுடியாகவும் ஆயிட்டார். A+ rowdy ஆயிட்டார். அவர் மேலும் வந்து 4 கொலை வழக்குகள், 10 மேற்பட்ட அடிதடி வழக்குகள்லாம் இருக்குது. இவரை பத்தி என்னது, இவருடைய புகைப்படமே இல்லைன்றாங்க. இவருடைய புகைப்படமே கிடையாது, இவருடைய படமே இல்லை. ஆனா வந்து இவர் வந்து இவர்கிட்ட தான் நாங்க எல்லாம் கேட்டு செஞ்சோம்னு சொல்லி இப்போ கைது பண்ணவங்க கொடுத்த வாக்குமூலத்தை தெரிவிச்சிருக்காங்க. எப்படின்னா, ஃபோன் நம்பர்ல இருந்து பேசினா ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்ட் ஆயிரும். எப்படியுமே அந்த ரெக்கார்டு காமிச்சு கொடுத்துறதுக்காக வேண்டி இந்த உத்தரவுகள்லாம் எதுல இருந்து போடுவாங்களா வந்து இன்ஸ்டாகிராம்ல கால் பண்ணலாம், அதுல இருந்து பேசுறாங்க. வாட்ஸ்அப் கால்ல பேசினாலுமே அதாவது அந்த யார் பேசுறாங்களோ அந்த 2 பேருக்கு தான் இதாகும். அதை ரெக்கார்டிங் பண்றதா இருந்தா அவங்க தான் பண்ண முடியும், பண்றதா இருந்தா. அதுக்கும் மேற்கொண்டு அதை எடுக்கிறதா இருந்தா அது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள் தான் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த என்ன பேசப்பட்டது அப்படின்றதெல்லாம் எடுப்பாங்க. அதை எடுக்க முடியாத அளவுக்கு போன்லாம் கொண்டு போய் ஆற்றுல வீசிட்டாங்க. இவங்க குற்றவாளிகள் வந்து ஆற்றுல கொண்டு வீசி எரிச்சு, போனை எரிச்சு, அது ஒரு பக்கம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை போனை எரிச்சாங்க, எத்தனை போனை வந்து வீசினாங்க, அதெல்லாம் எடுத்து அது ஒரு பக்கம் விசாரணை போய்கிட்டு இருக்கு. இது போக சீசிங் ராஜா அப்படின்னு ஒருத்தர், அவரு வந்து இங்க பல்லாவரத்தை சேர்ந்தவர். அவரும் இந்த இதுல A+ ரவுடியா இருக்காரு. இவரும் வந்து இந்த சம்பவத்துல வந்து பேசப்படக்கூடிய தேடப்படக்கூடியவரா அறிவிக்கப்பட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு பேரையுமே சீசிங் ராஜாவையும் சம்பவம் செந்திலையும் கைது செய்யப்பட்டுட்டதாகவும், நொய்டால இருக்கும்போது இவரை கைது செய்யப்பட்டதாகவும், ஆந்திரால இருக்கும்போது இவரை நம்ம சீசிங் ராஜாவை கைது செய்யப்பட்டதாகவும் தகவல் தான் கிடைச்சிருக்கு. ஆனா அவங்களை கைது பண்ணாங்களா உறுதியான தகவல் கிடையாது. ஆனா கைது பண்ணி ரகசிய இடத்துல வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பு தகவல் தெரிவிக்கப்படுது. எப்படின்னா இப்ப நெட்வொர்க்கை செயல்படுத்தியதே இவங்க தான். இந்த பழுத்த சீசிங் ராஜாவும் சம்பவம் செந்தில் தான் வந்து இந்த இதை லீடர்ஸ் மாதிரி செயல்பட்டதா வாக்குமூலம் கொடுத்தவங்க வந்து உறுதிப்படுத்த மாதிரி காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரெண்டாவது என்னன்னா, அந்த ஹரிஹரன் ஒருத்தர் இருக்கார்ல, அவரு வந்து தான் தான் முழு வீச்சுல இந்த கொலைக்கான இதெல்லாம் திட்டம் வகுத்து கொடுத்தா திடீர்னு ஒரு பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அதையும் வந்து அவங்க லேசா போலீஸ் ஒதுக்கி தரல, அதையும் கையில எடுத்தா அவர்கிட்டையும் விசாரிச்சு அவருக்கும் தொடர்ந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. காவல்துறை விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அப்படி நடந்துகிட்டு இருக்கு. அவர் தான் அந்த செல்போன்லாம் கொண்டு போய் வந்து ஆத்துல வீச சொன்னவர், அதை இது பண்ண சொன்ன ஐடியா கொடுத்தவர், அந்த செல்போன்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா குற்றம் ஒன்று தான் செய்யப்பட்ட குற்றம், கொலை குற்றம். ஆனால் ஈடுபட்டவங்க நிறைய பேர். இதை செயல்படுத்திய ஒரு நெட்வொர்க் வந்து மிகப்பெரிய உயரத்தில் உள்ள நெட்வொர்க். இதுக்கு என்ன காரணம், ஏன் இந்த கொலை இப்படி படுகொலை இந்த மாதிரி பண்ணணுன்றதுக்கு ஒரு பின்னணி இல்லாமல் இருக்கும்ல, அந்த பின்னணியை அருண் கண்டுபிடிச்சிட்டாரு. காவல்துறை ஆணையர் அருண் அது பக்கத்துல நெருங்கிட்டாரு. அதுதான் வந்து சென்னையில் நடக்கக்கூடிய ஸ்கிராப் பிசினஸ். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 கோடி ரூபாய் வியாபாரம். 100 கோடி ரூபாய்க்கு வந்து புழங்கக்கூடிய வியாபாரத்துல யாருக்கு அதிகமான பங்கு போகுன்ற பிரச்சனை தான் இது வெடிச்சிருக்கு இந்த கலவரம் வந்து. அதாவது வந்து Armstrong வந்து அதுலயும் வந்து இவங்களோட போட்டி போட்டாருன்னு சொல்லி சொல்லப்படுது காவல்துறை விசாரணையில. அதாவது இப்போ நமக்கு கிடைக்கக்கூடியதெல்லாம் அவர் எடுத்துக்கிறாரு, அப்ப எப்படி நம்ம அவர் விட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த தொழில் போட்டி காரணமாக இந்த மற்ற குழுக்கள்லாம் ஒன்றிணைந்து அவரை தீர்த்து கட்டியதாக ஒரு தரப்பு போலீஸ் தகவல் சொல்லப்படுது. ஆனா இன்னும் முழுமையான தகவல் வந்து என்னதுக்காக வேண்டி பண்ணாங்கன்ற தகவல் முழுமையான தகவல் கிடைக்காது. ஆனா ஸ்கிராப் பிசினஸ் ஒரு காரணம் சொல்லப்படுது. இருந்தாலும் Armstrong வந்து என்ன பண்ணிட்டாருன்னா வந்து தன்னுடைய தொழிலை வந்து வளப்படுத்த மாதிரியும், தன்னுடைய திறமையை வளப்படுத்தி வக்கீல்களை உருவாக்குன மாதிரியும், தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பை வந்து அவர் வைக்க மறந்துட்டாருன்னு சொல்லணும். அந்த பாதுகாப்பு ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாருன்னா இவ்வளவு பெரிய ஒரு சம்பவத்துக்கு ஆளாயிருக்க முடியாது. ஏன்னா இவங்க ஒரு எத்தனையோ மாசம் யோசிச்சு இந்த திட்டத்தை அரங்கேற்றதா காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாரு, இதற்காக வேண்டி இந்த கால்பந்து டீம் அமைப்பாங்கல்ல, முன்னாடி இவன் பின்னாடி இவன் ஆடுவான், முன் களத்துல இவர் ஆடுவாரு, இந்த மாதிரி டீம் பிரிச்சு வச்சிருந்தாங்களாம். இவட்டு தப்புனா அங்க போகணும், அவட்டு தப்புனா இந்த மாட்டிக்கணும். இந்த மாதிரி இப்ப கபடி விளையாடுவாங்கல்ல, அதுல இப்ப வந்து கேட்ச் பண்றது தனியா ஒருத்தர் இருப்பாரு, ஒருத்தர் போய் ரைடு பண்ணி அடிக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாரு. இந்த மாதிரி இந்த கொலை இந்த விஷயங்களை தேர்வு பெற்றவங்களை வச்சு இந்த சம்பவத்தை நிகழ்த்திருக்காங்க. அதை வந்து இவற்றை தப்பிச்சாதான் அவர்கிட்ட மாட்டிக்கணும். அந்த கொலை செஞ்ச இடத்துலயே எல்லா இடமும் ஆட்கள் நின்றுருக்காங்க வரிசையா அடுக்கு முறையில. அதாவது இப்போ நம்ம எந்த அளவுக்கு Z+ பாதுகாப்புன்னு சொல்லி சொல்றோமோ, 3 அடுக்கு பாதுகாப்பு 4 அடுக்கு பாதுகாப்புன்னு சொல்றோமோ, இது எப்படி பார்த்தாலும் இது 3 அடுக்கு 4 அடுக்குல நின்று கொலை பண்றது. இந்த அடுக்கு தாண்டா அந்த இடத்துல மாட்டிக்குவாரு, இந்த பக்கம் போனா அந்த பக்கம் மாட்டி, இந்த மாதிரி நின்று இந்த திட்டத்தை அரங்கேற்றிருக்கிறதா ஒரு காவல்துறை ஒரு அதிகாரி அதை பதிவிடுறாரு. இந்த மாதிரி இது வரைக்கும் இந்த மாதிரி கொலைகள் நடந்ததில்லை, இனியும் வந்து இது போன்ற கொலைகள் நடக்காத அளவுக்கு காவல்துறை வந்து உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி அந்த காவல்துறை அதிகாரி வந்து மேற்கோள் இட்டு காமிக்கிறாரு. இப்போ அந்த விசாரணையுடைய போக்கு வந்து ஒரு பின்னணியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. எந்த பின்னணின்றத காவல்துறை அதிகாரிகள் ஒவ்வொரு முடிச்சா ஒத்துட்டு இருக்காங்க. இது எங்க நோக்கி போகுது, இதுல யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா சேகரிச்சுட்டு இருக்காங்க. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அவர்கள் கிட்டத்தட்ட உண்மையான குற்றவாளிகளை நெருங்கிவிட்டார்கள் என்றே கூறப்படுகிறது. மிக விரைவில் அவர்களுடைய அடையாளம் காணப்பட்டு உண்மை சம்பவங்களை தமிழக மக்களுக்கு தெரிவிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முக்கிய குற்றவியல் செய்தியில் நாம் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது எம்ஜிஆர் செய்தியாளர்.